எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
பசுமை சேனல் வணக்கம். நம்ம இங்கே இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா செங்கல்பட்டு மாவட்டம் தான் வந்திருக்கோம். பாலாஜி பரமசிவம் அப்படின்ற ஒரு இயற்கை விவசாயி நம்ம சந்திக்க வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமா வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஒரு 5 வருஷமா பார்த்து இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு பண்ணிட்டு இருக்காரு. வேலூரில் நிலம் வச்சிருந்திருக்காரு. இப்போ அந்த இடத்துல இயற்கை விவசாயம் பண்ண முடியலன்ற காரணத்துக்காக சென்னையில் நிலம் வாங்கி ஒரு 5 வருஷமா வந்து சென்னையில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு புது மெத்தடை வந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு அறிமுகப்படுத்திருக்காரு. அதாவது டைஜஸ்டர் அப்படின்ற ஒரு புது மெத்தடை வந்து இங்கே இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்காரு. இதை பற்றின நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னாருங்க. இதனால அவரோட பண்ணை எப்படி இருக்குது, அவர் வளர்த்த பயிரோட காய்கள் எப்படி இருக்குது, அவர் மண்ணோட வளம் எப்படி இருக்குன்னு பல விஷயங்களை இந்த டைஜஸ்டர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன மெயின் ஒரே பிரச்சனைனா ஆட்கள் பிரச்சனை தீர்ந்துச்சு, என் மண்ணு வளமாச்சு அப்படின்றாரு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பாலாஜி பரமசிவன் ஐயாவோட முழு நேர வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவர் இந்த டைஜஸ்டர் எங்கேருந்து வாங்கினாரு, இது என்னென்ன மேலும் என்னென்ன வேலைகள் செய்யுதுன்னு பல விஷயங்களை வந்து இப்போ நம்ம பரமேஸ்வர் ஐயா கிட்ட கேட்க போகிறோம். அவருக்கு என்ன மாதிரி பதில்கள் சொல்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கமுங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
என் பேர் பாலாஜி பரமசிவம். ஊர் திருக்கரிக்குன்றத்தில் நடுவாக்கரைன்ற வில்லேஜ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து இயற்கை இன்டகிரேட்டட் ஃபார்ம் செட் பண்ணணுன்றது தான் என்னுடைய நோக்கம். அந்த இன்டகிரேட்டட் ஃபார்மில் நான் லாஸ்ட்டு 3 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் ஃபார்மை ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு எல்லாம் மூலாதாரம் பசுக்கள், நாட்டு பசுக்களை வச்சு அதனுடைய சாணம் கோமியத்தை வச்சு தான் இது எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கிறது நம்ம பசு, கோழி, ஆடு,
அதான் ஒருங்கிணைந்த பண்ணையம்.
ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் தான் இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு நம்ம சொல்கிறது. அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை இது பண்ணணுன்னு தான் இது. நம்மளுக்கு 5.5 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த 5.5 ஏக்கர் நிலத்தில் 2 ஏக்கர் விவசாயத்துக்கும் மீதி இருக்கிற 3 ஏக்கரில் பார்த்திங்கன்னா மரம், செடி, கொடி, ஊடு பயிர்கள் இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம் ம்
அது முழுக்க முழுக்க வெளியிலேருந்து எந்த இடுபொருளும் இல்லாமல் நம்ம இதிலே ஒரு இயற்கை முறையில் தயாரித்த நம்ம நம்மாழ்வார், சுபாஷ் பாலேக்கர் இவங்க சொன்ன வழிமுறைகள்லாம் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நான் இது பண்ணுறேன்.
ம் ம் ம். சரி சார், இப்போ நீங்கள் விவசாயத்துக்குள்ள வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க சார்?
நான் வந்து 2006லேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். வேலூரில் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
அது எங்கள் சொந்த ஊர்.
ம் ம் ஆ
சொந்த ஊரில் நிலத்தில் பண்ணிகிட்டு இருந்தேன். போயிட்டு வர இது ரொம்ப இது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு நிறைய எனக்கு வந்து தோதுப்படலை. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை, இந்த இதனால் எனக்கு நான் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கிற இதில் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்து விவசாயம் பண்ணேன்.
ம் ஆ ஆ
என் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா 2003லேருந்து இங்கே நான் வந்து இது எனக்காக நான் உருவாக்க ஆரம்பித்து 3.5-4 வருஷம் ஆகுதுங்க.
சரி, அப்போ விவசாயம் உங்களுக்கு புதுசு கிடையாது, 20 வருஷமாக பண்ணிட்டு தான் இருந்திருக்கீங்க.
நான் 20 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க சார் நீங்கள்?
நான் வந்து BSc computer science, master in computer application, அப்புறம் PGDBA.
எப்படி நீங்கள் அப்போது எங்கேயும் வேலை செய்கிறீங்களா நீங்கள்?
நான் வேலை செய்துட்ருக்கேன், ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்துட்ருக்கேன். நான்
எப்படி விவசாயத்துக்குள்ளே எப்படி ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
எனக்கு இயற்கை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் முதல்லேருந்தே.
ம்
அதனால தான் ஊரில் நிலம் வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ கொஞ்சம் டைம் ஆகாம இந்த கொரோனா, ஜல்லிக்கட்டு இதெல்லாம் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஆர்வம் அதிகமாகிடுச்சு.
ம் ம்
நிறைய சப்போர்ட்டும் கிடச்சிது.
ம்
நிறைய பயிற்சிக்கு போனேன், நிறைய மக்களை சந்தித்தேன்.
ம் ஆ
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து உங்கள் சேனல்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப விஷயங்களும் துணையும் இருந்தது, உதவியும் இருந்ததுனால என்னால் பண்ண முடிஞ்சதுங்க.
அப்படிதான் விவசாயத்துக்குள்ளே வந்தீங்க.
அப்படி தான் விவசாயத்துக்கு.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லைங்க, இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு இயற்கை முதல்ல ஆரம்பித்தது வந்து ரசாயனத்தில் தான் 2003 ஆரம்பித்தேன். 2007-8 தான் இதனுடைய இது தெரிஞ்சுது, பாதிப்பு தெரிஞ்சுது.
பாதிப்பு. ஆ
அதுக்கப்புறம் மாறணும்னு நினச்சி என்னால் அங்கே மாற முடியலன்றதுனால தான் நான் வந்து நம்மளே ஒரு இடத்த உருவாக்கலாமேன்னு சொல்லி நான் இது வாங்கும்போது ஒரு தரிசு நிலமாக தான் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஒரு 900 செடி மரங்கள் வச்சுருக்கேன்.
ஆ ஆ
இது வரைக்கும் 3 வாட்டி அறுவடை பண்ணிட்டேன் நெல்.
ஆ
ஸோ அதை நான் பண்ணியிருக்கேன்.
பரவாயில்ல, இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கீங்களே. இது எத்தனை இந்த கடந்த ஒரு 4 வருஷத்தில் நடந்திருக்கு இது?
இது 4 வருஷத்தில் நடந்த இது. இது இப்போ ஒரு பொட்டல் காடுலேருந்து இது அப்படியே நான் கொஞ்சம் ரெடி பண்ணின்னு வந்திருக்கேன்.
சரி சரிங்க.
இப்போ இடுபொருள்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து எனக்கு வர்றது எதுவும் கிடையாது.
ம்
விதைகள், இந்த மரக்கன்றுகள் இருக்கு இல்லைங்களா, கன்றுகள், மிஷினரி நான் பண்ணுறதுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவையில்லைங்களா.
ஆமாம் ஆமாம். ம் ரோட்டோவேட்ரு
இது டிராக்டரு, ரொட்டேட்டரு, அந்த ஹார்வெஸ்டிங், பேடி ஹார்வெஸ்டிங் பண்ணுற மிஷினு, இதெல்லாம் தான் வெளியிலேருந்து வரும்.
ரொட்டோவேட்ரு. ஆஹா, வருது.
இடுபொருள்னு நான் வெளியிலேருந்து எதுவும் எடுக்கிறது இல்லை.
எல்லாம் நீங்களே தயார் பண்ணியிருக்கிறீங்க
நான் அதை அந்த தயார் பண்ணுறதுக்கு நான் ரெடியாகிறதுக்கு எனக்கு 2.5 வருஷம் ஆச்சு.
அப்படிங்களா? சரி, உங்கள் பின்னாடி ஏதோ ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்களே, என்ன இது? பயோகேஸுங்களா அது?
இது பயோகேஸ் கிடையாதுங்க, இயற்கை உரம், அமுத கரைசல், ஜீவாமிர்தம்னு சொல்லுவோம் இல்லைங்களா.
என்னது? ஆமாம் ஆமாங்க சார்.
அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு சுலபமாக ஒரு 3000 லிட்டர் கெப்பாசிட்டி அளவுக்கு நம்ம பண்ணி வச்சு மொத்த நிலத்துக்கும் இதை அனுப்புகிற அளவுக்கு பண்ணுறதுக்காக பண்ண ஒரு இது யூனிட்டுங்க இது.
அப்படிங்களா?
ஏன்னா எனக்கு முதல்ல என்ன பிரச்சனைன்னா, நான் செய்து வச்சுருவேன். நான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் இங்கே வருவேன், செய்து வச்சுட்டு போவேன்.
ம் ம்
இதை பார்த்துக்கிறவங்களுக்கு வந்து அதில் அவ்வளோ ஆர்வம் கிடையாது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கெமிக்கலை போட்டால் அந்த ஃபெர்டிலைசரை போட்டால் வந்துடும். இதில் இல்லை, ஒவ்வொரு வாட்டி அவங்கள செய்ய சொல்கிறதுக்கும் இதுக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தேன் இதை எப்படி நானே சுலபமாக பண்ணி எனக்கு வருஷம் ஃபுல்லாக வரத்துக்கு எப்படி அப்படின்னு. இதில் இந்த முறையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வருஷம் ஃபுல்லாக எனக்கு அமுத கரைசல் வந்துகிட்டே இருக்கும். நான் முதல்ல ஒரு வாட்டி இதை செய்யறதுக்காக 30 நாள் நான் வெயிட் பண்ணணும், அதுக்கு உண்டான இடுபொருள்லாம் கொடுத்துடணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது குறைய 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 நான் அதுக்கு இன்புட் கொடுத்துட்டே இருந்தேன்னா எனக்கு வருஷம் ஃபுல்லாக இது இருக்கும். ஏன்னா இப்போ என்னுடைய 5.5 ஏக்கருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3500 லிட்டருன்றது ரொட்டேஷனில் அப்படியே வந்திருக்கும்.
ம்
என்கிட்ட ஒரு 5 நாட்டு மாடு இருக்குங்க.
ம்
அதனுடைய சாணம் கோமியம், ரொம்ப உண்மையாக சொல்லணும்னா ஒரு மாட்டுடைய சாணம் கோமியம் தான் இதுக்கு தேவை.
ஆ ஆ
மீதி 4 நான் வந்து உரமாக யூஸ் பண்ணுறதுக்கும் இதை கம்போஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கும் அதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் வச்சுருக்கேன் 5 நாட்டு மாடு. இதை கொடுத்தேன்னா என்னாலேயே இதை என்ன ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு ஆள் வேணாம். அதே மாதிரி இங்கேருந்து வர அவுட்புட் இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் கொஞ்சம் திறந்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்
இதை வெஞ்சுரி சிஸ்டத்தில் நான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேருந்து எடுத்தேன்னா பாருங்கள் இப்போ வருது, நீங்கள் இதை பார்க்கலாம், இதனுடைய தன்மையை பாருங்கள்.
ம் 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 அது வாசனை இருக்குங்க சார்.
இது கரெக்டு.
ம்
இது நான் இது பண்ணேன்னா வருஷம் முழுவதும் இதை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம் ம்
அங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ட்ரம் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
என்னுடைய எல்லா இடுபொருளும் நான் இது வழியாக கொடுத்து அந்த வால்வை திறந்து விட்டேன்னா போயிடும்.
ஆ ஆ
இதில் ஒரு 4 ஸ்டேஜ் உள்ளே இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜாக மாறி கடைசி ஸ்டேஜுக்கு அது வந்துடும்.
ஆ
நீங்கள் வந்து ஒரு பழைய முறையில் இதே ஜீவாமிரதம் அமுத கரைசல் பண்ணோன்னா நீங்கள் ஒரு ட்ரம்மில் பண்ணிவிட்டு
ஆமாம், ட்ரம்மில் கலக்கி விடணும். காலையே ஈவினிங் கலக்கி விடுவோம்.
காலைல ஈவினிங் கரைக்கி விடணும்.
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் இது பண்ணோம், ஒரு 7 நாளில் அது கெட்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ விஷயம் இருக்குது.
இதெல்லாம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 365 நாள் என்னால் கொடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் முதல்ல செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமும் கொஞ்சம் பணமும் செலவு பண்ணணும்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை ஆளே தேவையில்லை.
ஆ ஆ
அந்த அளவுக்கு இதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சோன்னா அவங்கள வச்சுட்டு இந்த ஜீவாமிரதத்தை எடுத்துகிட்டு நான் வெஞ்சுரி சிஸ்டம் அங்கே இருக்கு இல்லைங்களா பின்னாடி, அந்த வெஞ்சுரி சிஸ்டத்தில் ஒரு டப்பாவில் வச்சுட்டேன்னா ஒரு 40 லிட்டரு எனக்கு வந்து ஒரு கழனிக்கு 50 சென்ட்டுக்கு போதும்.
ம் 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 ஆ ஆ இதுக்கு இது 40 லிட்டர் போதுன்றீங்க.
இது 40 லிட்டரு ஒரு 50 சென்ட்டுக்கு எனக்கு போதும்.
ஆ 40 லிட்டர்னா டெய்லி கொடுக்கணுமா இல்லை?
நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குங்க.
ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு வாட்டி, மழை கிழ இருந்தால் கொடுக்க மாட்டேன்.
ம் ம்
இது வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துருந்தோன்னா மண்ணே இதாகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்புழுலாம் உருவாக ஆரம்பிச்சது, இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடிலாம் அதெல்லாம் கிடையாது,
அப்படிங்களா? ஆ
அதெல்லாம் உருவாச்சு. இது எனக்கு சுலபமாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதுதான் வந்து என்னால் வெளியிலேருந்து எதுவும் வர வைக்க தேவையில்லை நான்.
ம் ம்
ஓகேங்களா? சுபாஷ் பாலேக்கர் சொல்கிற ஜீரோ பட்ஜெட்டு விவசாயம் நம்ம ஐயா சொல்லியிருந்தார் இல்லையா, நம்மாழ்வார் ஐயா, நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருந்த வெளியிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு வராத, உன் காட்டிலேருந்தே எடு, உன் காட்டிலேருந்தே போடுன்னு சொன்னார் இல்லைங்களா?
ம் நம்மள ஒரு இது கொடு. ம்
அந்த வழிமுறைகளை நான் ஃபாலோ பண்ணுறேன். இதெல்லாம் நான் இப்போ பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதில் இன்னும் ரொம்ப நல்லா பண்ணலாம்.
ம் ம்.
அது இப்போ வர வருஷங்களில் அப்படியே பண்ணுறதுக்கு நான் வந்து தயாராகிட்டு இருக்கேன்.
சரி சரி சார், இது வந்து நீங்களா கண்டுபிடிச்ச ஒரு மெத்தடா இது?
இல்லைங்க, நார்த்தில் இந்த மாதிரி செய்கிறாங்க.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ
ஓகே, நார்த்தில் செய்கிறாங்க இது. ஓகேங்களா?
அந்த நார்த்தில் நான் விசிட் பண்ணி நான் பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச தகவலில் அவங்கள பார்த்துட்டு நான் பேசினேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டவங்கள தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மாதிரி வேணும், ஒரு 3000 3500 லிட்டரில் இருக்க மாதிரி வேணும், அது இந்த மாதிரி பண்ணணுன்னொடனே அவங்க இந்த டியூப்பு இந்த செட்டப் அவங்க பண்ணி கொடுத்தாங்க, அவங்க செய்து கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதை நான் வந்து அங்கேருந்து கொரியரில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இங்கே எல்லாம் செட் பண்ணி இதை பண்ணேன் நான்.
ம் ம் ம். என்ன இது எவ்வளோ இடம், என்ன அளவு, இதுக்கு எவ்வளோ செலவாச்சு சொல்ல முடியுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 25க்கு 6ங்க.
எதுங்க இது அளவு?
இது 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 6 அடி அகலம், 25 அடி இது.
ஆ ஆ
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 6க்கு அந்த இடுபொருள் அந்த இப்போ இது கொடுக்குறோம் இல்லைங்களா, நம்ம சாணம், கோமியம், மோர், வெல்லம், காய்கறிகள், நம்ம பழச்சாறு, அதெல்லாம் போடுற இடுபொருள் போடுறதுக்கு அது ஒரு 6க்கு 6 இது அது கொஞ்சம் ஹைட்டாக செட் பண்ணி வச்சிடணுங்க.
ம் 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 ம்.
அதுலேருந்து இப்போ திறந்து விட்டோம்னா இதுக்குள்ளே வரும், இந்த ப்ராசஸ்ஸு உள்ளே நடந்துருங்க.
இது இது உயரத்தில் தரையில் வைக்காம அதுக்காக நீங்கள் உயரத்தில் வச்சுருக்கீங்க.
அது இது ஏன்னா இந்த இந்த இது டியூப் இருக்கு இல்லைங்களா, இது தரையில் வச்சோன்னா இந்த மண் அதை சாப்பிடும்.
ஆமாம். ஆ ஆ
ஓகேங்களா? இது ரொம்ப சீக்கிரம் போகிறதுக்கு இது பண்ணணும், இதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. இப்போ இதில் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு தெரியுதுங்களா? அது
ஆமாம், இது ஒன்று கொடுத்துருக்கீங்க. ஆ
இதை நான் க்ளீன் பண்ணோன்னா இது ஒண்டி தான். அது நான் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணால் போதும்.
ஆ ஆ. க்ளீன் பண்ணால் இதை அவுத்துட்டு அப்படியே மாட்டிட வேண்டியதுதான்.
இதை அவுத்து விட்டோன்னா அவுட்ஃப்ளோ ஆகிடுங்க.
சரிங்க.
இது அவுட்ஃப்ளோ ஆகிடும். இது பண்ணும். இதெல்லாம் நான் இந்த மாதிரி கரெக்டாக ஆப்ரேட் பண்ணணும். இது எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் நடத்தணும்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணால் தான்.
டேமேஜ் ஆகாம.
நான் போன இடத்துல இந்த மாதிரி செட்டப்பில் தான் இருந்தது.
ஆ.
நான் உடனே பார்த்தேன், எது பண்ணாலும் வந்து ஒழுங்காக இருக்கிற முறையை பார்த்து பண்ணிடலாம்.
ம் ம்
ஏன்னா அவங்க பல வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அதை எடுத்து இதுக்கு செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு இடுபொருள் கொடுக்கறதுக்கே எனக்கு ஒரு 15,000 ரூபா கிட்ட ஆச்சு.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அரிசி வாங்கி வடித்து கஞ்சி தண்ணி, வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோ வெல்லம் இதுக்கு ஆரம்பத்தில்.
ம். இதுக்கா ஆரம்பத்தில் அதெல்லாம் அது பண்ணணுமாம்மா?
அது பண்ணால் தான் உங்களுக்கு அந்த பாக்டீரியா க்ரியேட் ஆகும், உங்களுக்கு அந்த ஃபெர்மெண்டேஷன் இதெல்லாம் வந்து நடக்கும், அந்த பாக்டீரியா அந்த ப்ராசஸ் நடக்கும். அது
ஆரம்பத்தில் என்ன கொடுத்தீங்க ஃபஸ்ட்டு வந்து?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாணம், கோமியம்.
எவ்வளோ சாணம் இது?
சாணம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 100 கிலோ சாணம்,
1 கிலோ சாணம்,
30 லிட்டர் கோமியம், 30 லிட்டர் கோமியம், 100 கிலோ வெல்லம், 100 கிலோ வெல்லம்.
ம். வெல்லம். ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 100 கிலோ நீங்கள் இந்த வேஸ்ட் இருக்கு இல்லையா, காய்கறி வேஸ்ட் இருக்கு இல்லையா, காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் பழம் வேஸ்ட்டு, அப்புறம் கீரைகள் வேஸ்ட்டு, அது போட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர் மோர், 200 லிட்டர் மோர் கொடுத்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 லிட்டர் வந்து கஞ்சி தண்ணி, அரிசியை வடித்து நீங்கள் வந்து அதில் கஞ்சி தண்ணி எடுத்து அந்த கஞ்சி தண்ணியை விடணும்.
ம். ஆ.
இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி அதில் போட்டு விட்டோங்க.
ம். விட்டுட்டு எத்தனை நாள் கழிச்சு அதை மகிழ்ச்சி?
30 நாளுங்க. ஃபஸ்ட்டு அந்த 30 நாள் தாங்க நான் வெயிட் பண்ண வேண்டிய டைமு.
ம்.
அந்த 30 நாள் ஆன உடனே நான் இதுலேருந்து எவ்வளோ எடுக்கிறேனோ அதுக்கு உண்டான இடுபொருளை நான் திருப்பி கொடுத்துருவேங்க.
ஓ.
அந்த இடுபொருளை நான் கொடுக்க கொடுக்க இன்புட் அவுட்புட்டு, இது நம்ம உள்ளே என்ன செலுத்துகிறோம் வெளியில் எவ்வளோ எடுக்கிறோன்றதுக்கு அது அப்படியே அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே வருங்க.
ம். ம். ம்.
இதை எடுத்து நான் வெஞ்சுரியில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன்னா வெஞ்சுரிலேருந்து அதை அப்படியே இது பண்ணும்.
சரி, இது என்ன செலவாச்சுங்க சார் அமைக்க சார்?
இது செலவுன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் வர வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 30,000 ஆச்சுங்க.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடுபொருள் அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு 5,000 ரூபா, அது 15,000 ரூபா கிட்ட ஆச்சுங்க. நான் இடுபொருள் மட்டும்.
எரிபொருள் இதெல்லாம் சேர்த்து சொல்கிறீங்களா? 20 15,000 ஆச்சு.
ஏன்னா 5,000 ரூபாய்க்கு நான் வெல்லமே வாங்கினேன்.
ஆ ஆ.
ஏன்னா அந்த வெல்லத்தை அது வந்து நுண்ணுயிர் உற்பத்தி ஆனால் அதுக்கு உணவு வேணும் இல்லைங்களா?
நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகணுன்றதுக்காக. ம்.
அதுக்கு உணவுன்றது தான் அந்த வெல்லம்.
ம்.
அப்புறம் நம்ம காய்கறி, வேஸ்ட்டான காய்கறி இருக்கு இல்லைங்களா, அது நம்ம வேஸ்ட்டான வெஜிடபிள், கீரைங்க, அது சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லைங்களா?
ம். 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 கண்டிப்பாக.
அதே மாதிரி அதை பெருக்கிறதுக்கு, ரொம்ப பெருக்கிறதுக்காக மோர்.
ஆ ஆ.
அந்த மோர் பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் மோர் நான் இதில் கொடுத்துருப்பேன். 200 லிட்டரு, 100 100 200 லிட்டர் கொடுத்துருக்கேன் மோர். இதெல்லாம் போட்டு நான் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 கிட்ட செலவாயிருக்கும். அது வந்து இந்த கட்டட வேலையை தவிர, இந்த கட்டட வேலை அது இல்லாமல் தனியாக.
ம். அது தனியாச்சு. சரி, இதனால் இது கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன நன்மை இருந்தது சார்? கொடுத்ததுக்கப்புறம் என்ன நன்மை தெரிஞ்சது உங்களுக்கு பயிர்?
நம்பர் 1 பார்த்தீங்கன்னா என் கேட்டுக்குள்ளேருந்து இடுபொருள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது என்னுடைய பெரிய இது.
ஒன்று மிச்சம். ஆ.
அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் என்னுடைய இதில் வராது. இது ரெண்டு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய நோக்கத்துக்கு சேர்ந்தது.
பண்ணையில்.
இது ரெண்டும்.
ம். ம்.
நம்ம இந்த ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த பழங்களுடைய டேஸ்ட்டு, நிலத்துல நான் வந்து மண்புழு பார்த்தது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அனுபவம்.
ஆ ஆ.
இது கொடுத்த அப்புறம்
அப்படிங்களா? இதுக்கு முன்னாடி அந்தளவுக்கு கிடையாது.
இந்த அந்த அளவு கிடையாது.
ஆ
பழம் இருந்தாலும் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இதில் வந்து பார்த்ததுல எனக்கு வந்து ஒரு 8 மாதம் டைமில் எனக்கு வந்து டேஸ்ட்டு தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஆ ஆ. என்ன பழம் சார்?
கொய்யா பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி,
ஆ. ம். கொய்யா சாத்துக்குடிலாம் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
கொய்யா சாத்துக்குடி, அதுக்கப்புறம் தென்னை.
ஆ ஆ.
இப்போ கூட எங்கள் வீட்டில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம வாங்கினோடனே வந்து சாப்பிட்ட தென்னைக்கும் இப்போ நம்ம சாப்பிட்ற தென்னைக்கும் இருக்கிற இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அருமையாக இருக்குது, இனிப்பாக இருக்குது.
ஆ, டேஸ்ட்டு வேறு. ஆ. தனி இனிப்பாக இருக்குது.
அதே மாதிரி நாட்டு கடலை போட்டேன் நான், அதுக்கும் இது தான் கொடுத்தேன். இதுவும் மீன் அமிலமும் தான் கொடுத்தேன். இது ரெண்டு தான். நான் இப்போ எதுனா மீன் அமிலம் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
அவருக்கு நான் எவ்வளோ இந்த அமுத கரைசல் கொடுத்தேனோ அவர் எனக்கு மீன் அமிலம் கொடுத்தாரு.
அப்
அந்த மீன் அமிலத்தை நான் வந்து யூஸ் பண்ணேன். கடலை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அருமையாக எண்ணெய், கடலையில் எண்ணெய் வந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்தது. இது நாட்டுக்கடலை தான் போட்டேன். நாட்டுக்கடலை போட்டு இது பண்ணேன். அப்புறம் உளுந்து, பச்சைப்பயிறு, காராமணி, அதுக்கப்புறம் மாடுகளுக்காக நான் வந்து மக்காச்சோளம் பண்ணேன். ஏன்னா சோளத்தட்டுன்றது மாட்டுக்கு ஒரு ரொம்ப நல்ல உகந்தது. அப்புறம் என் தென்னைகள் நல்லாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் இது பண்ணேன். நெல்லில் எனக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தியானது முன்னையோட கொஞ்சம் குறைஞ்சது, அதுதான் உண்மை. ஆனால் எனக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆன செலவு 35% தான். முன்னாடி 100 ரூபாய் ஆச்சுன்னா இப்போ 35 ரூபா.
ம்.
அந்த காரணம் இதுதான்.
இதுதான் காரணம் இந்த மெத்தடு.
இடுபொருளே வெளிலேருந்து எடுத்துகிட்டு வரல, இடுபொருளே வெளிலேருந்து நான் எடுத்துகிட்டு வரல.
ம் ம்.
என்னுடைய சாணம் இது அதை வச்சு நான் பண்ணேன். நம்ம ரெண்டாவது வந்து நான் வந்து இதுலேயே மிஷின் நடவு பண்ணேன். அதுக்கும் மானியம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேருந்து. மிஷின் நடவு பண்ணால் மானியம்னு சொல்லிட்டு அந்த மிஷின் நடவு பண்ணேன். நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எனக்கு ரொம்ப கம்மியாச்சுங்க.
அப்போ இவ்வளோ நன்மைகள் இந்த சிஸ்டத்தால் இவ்வளோ நன்மைகள் இருக்குது.
கண்டிப்பாங்க. நான் வெளியில் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை இப்போது. அதுதான் என்னுடைய மெயின் இது. அதே மாதிரி இதில் நான் கையில் பிடிச்சேன், நீங்கள் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வாங்குற ஃபெர்டிலைசரை உங்களால் கையில் பிடிச்சி இப்படி பார்க்க முடியுமா? அதனால் நானே பண்ண முடியாது.
முடியாது. ம் ம் ம்.
நான் ஒரே ஒரு ஆள் தான் வேலைக்கு வச்சுருக்கேன். அவரை வச்சு நானும் இறங்கி பண்ணணும், நானே பண்ணிவிடுவேன். இது வந்து இதே ஒரு மருந்து நான் வெளிலேருந்து வாங்குறேன்னு வச்சுங்க, என்னால் இந்த மாதிரி கையிலேருந்து எடுத்து காமிக்க முடியுங்களா உங்களால்?
எடுக்க முடியாது, முடியாது.
அதுதான்
சரி சார், இது லைஃப் எத்தனை வருஷம்னு சொன்னாங்களா உங்களுக்கு?
எனக்கு இது லைஃப் என்ன சொன்னாங்க, 10 வருஷம்னு சொன்னாங்க.
ம் ம்.
10 வருஷம்னு சொன்னாங்க. அது 10 வருஷத்துக்கு மேலேயும் இருக்கும், 10 வருஷம் ஆனால் நாங்கள் வந்து லைஃப் இருக்கும்னு சொல்லி தான் சொன்னாங்க. நான் இப்போ இதை வச்சு ஒரு 8 மாதம் ஆகுது.
சரி சரி சார்.
8 மாதம் ஆகுது. பட்டு எனக்கு இது வரைக்கும் பார்த்ததில் எனக்கு கம்ப்ளைண்ட்டுன்றது எதுவும் கிடையாது. ஒரே ஒரு அந்த கேஸு இது பண்ணுறதுக்காக ஒரு இது வச்சுருக்கேன்.
எதுங்க சார்?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மீத்தேன் கேஸு வந்து அதில் ரிலீஸ் ஆகும்.
இது இந்த ஸ்லரி அப்படிங்களா?
இது வந்து அவுட்புட் வரும்.
ஆ.
நான் அந்த மீத்தேன் கேஸை கேஸுக்கும் யூஸ் பண்ணலாம்.
இதுங்களா?
ஆமாம், அது நான் யூஸ் பண்ணாமல் அதை தண்ணியில் வச்சுட்டு அந்த தொட்டியில் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
இது அப்படியே ரிலீஸ் ஆகும். தண்ணியில் அந்த கேஸ் பட்டுச்சுன்னா அது எதுவும் பாதிக்காமல் அப்படியே இது பண்ணிவிடும்.
ஓ ஆ.
இது மட்டும் நான் அப்பப்போ கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ஏன் அதனால் எதனா பாதிப்பு வருமாம்மா?
இல்லை, அது மீத்தேன் கேஸ் இல்லைங்களா? மீத்தேன் கேஸ்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆ ஓகே, அதனாலங்களா?
அதை நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுன்றது நம்மளுடைய உணர்வு.
ஆ ஆ.
அதுதான். இது பார்த்தீங்கன்னா மற்றபடி இது பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு விவசாயி ரொம்ப மெனக்கெடாமல் தானே எல்லாத்தையும் பண்ணி அவனுக்கு உண்டான தேவைகளுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்ல முறைன்றது எனக்கு தோன்றதுங்க.
உபயோகமாக இருக்குது.
இதுவே வந்து இப்போ ஒரு 10 பேர் பார்த்துட்டு போனதில் ஒரு 3 பேர் இதே மாதிரி செய்யணும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி வந்துட்டால் எல்லாருக்குமே ஒரு என்ன ஒரு
ஆட்கள் பிரச்சனை குறையும்,
ஆட்கள் பிரச்சனை குறையும். நீங்கள் வெளியிலேருந்து இடுபொருள் வாங்க வேண்டாம்.
இடுபொருட்கள் செலவு மிக
அந்த இயற்கை விவசாயத்தினால வர பயன்களை அவங்க முழுமையாக அனுபவிக்கலாம்.
முழுமையாக அனுபவிக்கலாம்.
ஏன்னா இந்த கெமிக்கல் சார்ந்த பொருளை சாப்பிட்றதுனால என்ன ஒரு இதுன்னு எனக்கு தெரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வு பண்ணுறேன். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஈஷாலேருந்து நம்ம தோட்டத்தில் ஈஷாவில் ஒரு செஷன் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம், நடந்துகிட்ருக்கு, பார்த்தா ஈஷா நடந்துகிட்ருக்கு. ஆ.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேருக்கு இதை எடுத்துகிட்டு போக முடியும் அவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரிவித்தாலே போதுங்க, எல்லாருக்கும் ஒரு உணர்தல் வரும், ஒரு பற்று வரும்.
சரி சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ஒரு புது விஷயத்தை வந்து இங்கே இப்போ எங்களுக்கு காமிச்சிருங்க. உரங்களை, அதான் உரங்களை, இயற்கை உரங்களை வந்து எப்படி கொடுக்கலாம். சார், இதுலேருந்து ஸ்லரி எதனா எடுக்கிறீங்களா நீங்கள்? ஸ்லரி
நான் இதுலேருந்து ஸ்லரியே எடுக்கிறது இல்லை. அது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பேர் டைஜெஸ்டர்.
இது பேர் டைஜஸ்டருங்களா?
டைஜெஸ்டர்.
ஆ
அது டைஜெஸ்டர்னால் என்ன பண்ணிடும், எல்லாத்தையும் அது சாப்பிட்ரும். அது நல்லா சாப்பிட்றதுக்கு தான் இந்த வெல்லம் கொடுக்குறது, இந்த மோர் கொடுக்குறதுலாம் எதுக்குன்னா, அங்கே இருக்கிற பாக்டீரியாவுக்கு நிறைய நீங்கள் சத்து கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிவிட்டு, நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ பியூராக இருந்தது, இது எவ்வளோ பியூராக இருந்தது பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருந்தது. பியூராக இல்லை, எதுவும் கிடையாது.
இதில் என்ன கசண்டை இருக்கா? இது நான் வந்து என்னுடைய பாசன இதில் போட்டேன்னா கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ம்.
ஸோ அதனால் இது கொஞ்சம் ஊட்டச்சத்து ஜாஸ்தியாக கொடுக்க வேண்டியது. அந்த ஊட்டச்சத்தும் இயற்கை வழியாக கொடுத்துட்ருக்கேன்.
அப்போ ரொம்ப உபயோகமாக இருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து 100% திருப்திங்க. ஏன்னா ஒரு இடுபொருள் உள்ள என்னுடைய இதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு 60% இதாகுதுங்க, முழு காரணமாக இருக்குங்க.
முழு காரணமாக இருக்குது. சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்களை எங்கிட்ட பார்த்துட்டீங்க. புதுசாக விவசாயிகளுக்கு டைஜஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்துறீங்க. இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பசுமை சார்பாக எங்களை வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.